வணக்கம் நண்பர்களே, welcome to Excel Academy Harur. நம்ம ஆகஸ்ட் 15 ஸ்டார்ட் ஆன SI and PC 2024 தேர்வுக்கான ஒரு ஃப்ரீ ஃபுல் டெமோ டெஸ்ட் வச்சிருந்தோம். அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ தான் பார்த்துட்டு இருக்கோம். இது இரண்டாவது பார்ட். முன்னாடி பார்ட்டில் மொத்தம் 52 கேள்விகளுக்கான ஆன்சர் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படுற அனைத்து கேள்விகளுமே வந்து சேரும். அடுத்த கேள்வி, கூற்று 1, இதயத்தை சீராக செயல்பட வைக்க உதவும் கதிரியக்க ஐசோடோப்பு கோபால்ட் 60 ஆகும். முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, இரத்த சோகையை அடையாளம் காண உதவும் மற்றும் குணப்படுத்த உதவும் கதிரியக்க ஐசோடோப்பு இரும்பு 59. இதில் முதல் கூற்று ரொம்பவுமே தவறு, இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. இதயத்தை சீராக செயல்பட வைக்கும் கதிரியக்க ஐசோடோப்பு என்ன அப்படின்னா சோடியம் 24. கோபால்ட் 60 எங்கே பயன்படும் அப்படின்னா தோல் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படும். அது மட்டும் இல்லாமல் தங்கம் 198 இதுவும் தோல் புற்றுநோயை குணப்படுத்த உதவுது. ஸோ இதில் இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்விக்கு போகலாம். டார்ச் விளக்குகள், தேடும் விளக்குகள் மற்றும் வாகனங்களின் முகப்பு விளக்குகளில் பயன்படும் ஆடிகள் என்ன அப்படின்னா குழி ஆடிகள் தான் இதற்கு சரியான ஆன்சர். ஸோ டார்ச் விளக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற டார்ச் விளக்கு, தேடும் விளக்குகள் அப்படின்னா நைட் டைமில் இருட்டில் போயிட்டு நெத்தியில் கட்டிட்டு அதை வந்து பயன்படுத்துவாங்க, அந்த மாதிரி விளக்குகள். வாகனங்களின் முகப்பு விளக்குகள், நம்ம நீங்கள் யூஸ் பண்ணுற வண்டியில் இருக்கிற லைட்டு, அந்த லைட்டில் இருக்கிற ஆடிகள் எல்லாமே குழி ஆடிகள் தான். ஸோ இதற்கு ஆன்சர் குழியாடி. அடுத்து, இரத்த சீரத்தில் கால்சியம் அளவை நெறிப்படுத்தும் ஹார்மோன் என்ன அப்படின்னா தைராய்டு மற்றும் பாராதைராய்டு. இந்த தைராய்டு மற்றும் பாராதைராய்டு இது வந்து ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் பல்வேறு விதமான வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு இந்த தைராய்டு மற்றும் பாராதைராய்டு உதவியாக இருக்குது. ஸோ ரொம்பவுமே முக்கியம், உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த எல்லாமே ஒவ்வொரு மாதமும் போயிட்டு உங்களோட பாடி கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பொறுத்துக்க, தவறாக பொருந்தியுள்ளதை காண்க. அடர் சல்பியூரிக் அமிலம் அப்படின்னா H2SO4 தான். பாஸ்பரஸ் பென்டாக்சைடு இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா P4O10 அப்படின்றது ஆன்சர். ஸோ இதில் P2O7 கொடுத்துருக்கோம், அது தவறு. சுட்ட சுண்ணாம்பு அப்படின்னா CaO. Silica, இது சிலிக்கா இல்லை சிலிக்கா ஜெல், ஓகேவா? சிலிக்கா ஜெல் அப்படின்னா SiO2 தான் ஆன்சர். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்சில் 19/8/2024 இன்று தான் கடைசி நாள். நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இன்று மட்டும் ஃபீஸ் வந்து 500 கிடையாது, 300 மட்டும்தான். ஸோ உங்களோட ஃபீஸை கீழே கொடுத்துருக்க நம்பரில் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்று தான் கடைசி நாள். ஸோ இன்றைக்கான ஆஃபர் 300 மட்டும்தான், பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. 9444804376 இந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்பிட்டு ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. குரூப் லிங்க் வரும். குரூப்பில் தான் உங்களுக்கு எல்லா கொஸ்டின் மெட்டீரியல் எல்லாமே PDF வடிவில் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஷெடியூல் 35 டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி, 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தில் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது? அதாவது இதுக்கான ஆன்சர் தொகுதியில் பெண்களின் மக்கள் தொகையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. மேக்ஸிமம் 33 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தொகுதியில் இருக்க பெண்களுக்கு எவ்வளோ இருக்காங்க அப்படின்றத பார்த்து தான் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அடுத்து 58வது கேள்வி, இந்திய நிதிக்குழுவின் பணிகள் பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சரத்து என்ன அப்படின்னா சரத்து 280. இதுதான் சரியான ஆன்சர். ஸோ சரத்துலேருந்து ஒரு கேள்விகள் கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நிறைய பட்ஜெட் தாக்கெல்லாம் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கேள்வி எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாதிரி கேள்விகள் நிச்சயமாக உதவியாக இருக்கும்.
59வது கேள்வி, இந்தியாவின் முதல் AI தொழில்நுட்ப ஆசிரியை யார் அப்படின்னா ஐரிஸ் அப்படின்றது தான் அதோட பேர். ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி சம்மந்தமான கேள்விகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்விகள் உண்டு, அதை எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேரில் இந்த கேள்வி ஒன்று உண்டு, அதனால் இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 60வது கேள்வி, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும் வைட்டமின். வைட்டமின் என்ன அப்படின்னா நியாசின். நியாசின் அப்படின்னா B3. B3 தான் இதுக்கான ஆன்சர். நியாசின்னா B3, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. 61வது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய தலைமை தணிக்கை அதிகாரியாக பணிபுரிவர் யார் அப்படின்னா கிரீஷ் சந்திர முர்மு. கேள்வி என்ன? இந்தியாவின் தற்போதைய தலைமை தணிக்கை அதிகாரியாக பணிபுரியவர் யார் அப்படின்னா கிரீஷ் சந்திர முர்மு. அடுத்த கேள்வி, தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வசுபந்து தான் எழுதியிருப்பார். ஸோ இது எல்லாமே ரொம்பவுமே முக்கியமான கேள்விகள், பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் எப்படி ஒரு எக்ஸாமில் நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, அங்கே எப்படி உங்களுக்கான ஃபீல் இருக்கும் அப்படின்றத பொறுத்து தான் இந்த முழு கேள்வியுமே எடுத்திருந்தோம். உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி, பொறுத்துக, தவறாக பொருந்தி உள்ளதை காண்க. மீரட் சதி வழக்கு 1929, ரொம்பவுமே சரிதான். சிட்டகாங் ஆயுத கிடங்கு கொள்ளை, இதில் கைது செய்யப்பட்டவர் சூர்யா சென். இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி மாநாடு எதை பற்றி பேசியிருக்குன்னா அடிப்படை உரிமைகளை பற்றி பேசியிருக்கோம். அடுத்து கான்பூர் சதி வழக்கு. கான்பூர் சதி வழக்கு அப்படின்னா அது 1924, 32 கிடையாது. ஸோ இதுதான் தவறு, 1924 கான்பூர் சதி வழக்கு. அடுத்த கேள்வி, கடின நீரை மென்னீராக்க பயன்படும் வேதிப்பொருள் என்ன அப்படின்னா சோடியம் கார்பனேட். ஸோ இந்த மாதிரி சோடியம் கார்பனேட், பைகார்பனேட், சமையல் சோடா, சலவை சோடா, பாரிசாந்து, ஜிப்சம், இந்த மாதிரி கொஸ்டின்லேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு பிசிஎன்டிஎஸ்ஐயில் எல்லா தேர்வுமே உண்டு. நீங்கள் வேணால் ப்ரூஃபுக்கு எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கூட பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி கேள்விகள் உண்டு. அதனால தான் இந்த கேள்வி வச்சிருக்கோம். கடின நீரை மென்னீராக்க பயன்படும் வேதிப்பொருள் என்ன அப்படின்னா சோடியம் கார்பனேட். மின்முலாம் பூசுதல் என்பது எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா வேதி விளைவுக்கு தான் எடுத்துக்காட்டு. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? எலியாஸ் ஹூவே அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது இந்த கொஸ்டின். ஸோ ஓகேவா, 12th ஹிஸ்ட்ரிலையும் 9th ஹிஸ்ட்ரிலையும் இருக்குது. இது வந்து ஓல்டு ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு யூகத்தில் தான் எடுத்திருக்கோம், பார்த்துக்கோங்க. தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? எலியாஸ் ஹூவே. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண அப்படின்னா இன்று தான் கடைசி நாள், 19/8/2024. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண 9444804376 இந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. ஃபீஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இன்றைக்கி மட்டும் லாஸ்ட் டே ஆஃபர் 300. இந்த ஆஃபரை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கேள்வி, கப்பலின் ஒட்டகம் எனும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் அரசர் யார் அப்படின்னா அக்பர். அக்பர் தான் இதற்கு சரியான ஆன்சர். கப்பலின் ஒட்டகம் தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சவர் அக்பர். அடுத்த கேள்வி, மலேசிய நாட்டின் ரூபாய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ரிங்கட். ஸோ என்ன அப்படின்னா ஜப்பான் ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு இந்தியா, டாலர்னா சிங்கப்பூர் டாலர், அமெரிக்க டாலர் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக முக்கியமான கேள்வி தான், பார்த்துக்கோங்க. மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்களை பராமரிக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் அப்படின்னா 2007. ஸோ இது வந்து 9th இருக்கிற புவி குடுமியல் இந்த பாடத்தில் இருக்குது. கண்டிப்பாக முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. அடுத்து கூற்று 1, பிறச்சார்பு ஊட்ட உயிர்கள் தங்கள் உணவை தாங்களே தயாரித்து கொள்ளாது. பிறச்சார்பு ஊட்ட உயிர்கள் தங்கள் உணவை தாங்களே தயாரித்து கொள்ளாது. கூற்று 2, ஊட்டச்சத்துக்காக இவை உற்பத்தியாளர்களை சார்ந்து இருக்காது.
ஸோ இதில் முதல் கூற்று சரி, இந்த ஆன்சரில் இரண்டாவது கூற்று தவறுன்னு கொடுத்துருக்கோம். சாரி, 1 2 தவறுன்னு கொடுத்துருக்கோம். இதில் 2 மட்டும்தான் சரி. ஸோ அது நோட் பண்ணிக்கோங்க. பிறச்சார்பு ஊட்ட உயிர்கள் தங்கள் உணவை தாங்களே தயாரித்து கொள்ளாது, சரிதான். அதனால் இது 1 2 தவறு கிடையாது, 2 மட்டும் சரி. சாரி, 1 மட்டும் சரி. ஓகேவா, அது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து 71, பெண்கள் அண்டச்சுரப்பி அண்டச்செல்கள் வளர்ச்சி அடைவதை ஊக்குவிக்கும் ஹார்மோன் என்ன அப்படின்னா FSH. பெண்களின் அண்டச்சுரப்பி மற்றும் அண்டச்செல்கள் வளர்ச்சி அடைவதை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எது அப்படின்னா FSH. So இதுதான் முக்கியமான கேள்வி. வளர்சிதை மாற்றத்தில் உங்களுக்கு ஹார்மோன்கள் பற்றியும் வரும், உடல் அமைப்பியல் பற்றியும் வரும். ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, கூற்று 1, பொதுவான வளிமண்டல அழுத்தத்தில் நீரானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பனிக்கட்டியாக உறைகிறது. கூற்று 1 சரி. ஒவ்வொரு வருடமும் மார்ச் 21ஆம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. மார்ச் 21 நீர் தினம் கிடையாது, 22 தான் நீர் தினம். ஸோ 1 மட்டும்தான் சரி. மார்ச் 21 கிடையாது, மார்ச் 22 தான் உலக நீர் தினம். ஸோ அதனால் அது பார்த்துக்கோங்க, 1 மட்டும்தான் சரி அந்த கேள்விக்கு. அடுத்த கேள்வி, சென்னை மாநகராட்சி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1668. 39 பிரான்சிஸ் டே அவரோட கையெழுத்து மூலியமாக சென்னப்ப நாயக்கர் அவர்கிட்ட இருந்து நம்ம சென்னையை வாங்கி அதுக்கப்புறம் 1668 உங்களுக்கு இந்த சென்னை மாநகராட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி, ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள தார் பாலைவனம் உலகின் எத்தனையாவது பெரிய பாலைவனம்? ஸோ இது ஆன்சர் வந்து டி, 17வது பெரிய பாலைவனம். இது 10th புக்கில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெசன்லேயே இருக்குது, ஜாகிரபியில் பார்த்துக்கோங்க. முக்கியமான கேள்வி, ஒரு நாட்டின் வருமானம் அளவிடப்படுவது இதன் மூலம். பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். ஸோ எக்கனாமிலேருந்து 6-7 கேள்விகள் கேட்குறாங்க, முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக பயன்படும் எக்ஸாமில். மனிதரில் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும் மின்னணு கழிவு எது? இஎம். இஎம் தான் இதற்கு சரியான ஆன்சர். இது 10th புக்கில் இருக்கிற பயாலஜி போர்ஷனில் இருக்குது. ஒரு இஎம், கேட்மியம், குரோமியம், பாதரசம் இது எல்லாமே ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு தேடி பாருங்கள், எல்லாமே முக்கியமானது தான், எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். இதற்கு ஆன்சர் இஎம். மனிதரில் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும் மின்னணு கழிவு எது அப்படின்னா இஎம். அடுத்த கேள்வி, பொறுத்துக. சூரத் பிளவு 1907 சரி. தன்னாட்சி இயக்கம் 2016. அன்னி பெசன்ட் அம்மையாரும் பாலகங்காதர திலகரும், அங்கே பாலகங்காதர திலகர், இங்கே சென்னையில் அன்னி பெசன்ட் அம்மையார் 1916 கொண்டு வந்திருப்பாங்க. சுயராஜ்ய கட்சி 1923 மோதிலால் நேரு மற்றும் சிஆர் தாஸ் இவங்க 2 பேரும் ஒரு சிறையில் இருந்து இந்த கட்சியை தொடங்கியிருப்பாங்க. ஸோ 25 கிடையாது, 23. ஸோ அதுதான் தவறு. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931, முதல் 30, மூன்றாவது 32. ஸோ இதில் மூணுலையுமே கலந்துக்கிட்டவங்க அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன். ஸோ இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும் கலந்துக்கிட்டவங்க காந்தியடிகள். ஓகேவா, காங்கிரஸ் கட்சி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க.
கீழ் நமண்டி அகழாய்வு தளம் அமைந்துள்ள மாவட்டம். ஸோ இதற்கான ஆன்சர் திருவண்ணாமலை. இது எல்லாருமே கொஸ்டின் தவறாக இருக்குது, கீழடி அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கீழடி வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது, அது கிடையாது. கீழ் நமண்டி அப்படின்ற ஊரும் இருக்குது, அதுவும் ஒரு அகழாய்வு தளம் தான். ஸோ இது திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ பார்த்துக்கோங்க. The black hill என்ற நூலின் ஆசிரியர், இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா மமாங் டாய். இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார் சுப்பையா கண்ணன். ஸோ அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. அதோட ஃபர்ஸ்ட் வருஷன் தான் the black hill. அதை எழுதினவங்க மமாங் டாய். ஓகேவா? ஸோ அது பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட் கேள்வி, திருகு அளவின் மீச்சிற்றளவு அப்படின்னா 0.1 மில்லி மீட்டர். இதுதான் திருகு அளவின் மீச்சிற்றளவு. ஸோ நம்ம இதில் கேட்டிருக்க எல்லா கொஸ்டினுமே ரொம்பவுமே முக்கியமான கேள்விகள் தான். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு எப்படிலாம் கேள்வி இந்த போர்ஷன்லேருந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த கொஸ்டின் எடுத்திருந்தோம். கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இந்த கொஸ்டின் வேணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 9444804376 இந்த நம்பரில் உங்கள் detail and fees payment screenshot அனுப்புங்க. 19/8/2024 இன்று தான் கடைசி நாள். இன்றைக்கான ஃபீஸ் ஆஃபர் 300 ரூபாய். அதை மட்டும் ஃபீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஸோ thank you. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? Thank you. நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாரும் முடிஞ்ச அளவு இதை முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. ஓகேவா? Thank you.